நம்ம வந்து ஒரே ஒரு அறுவரையோட தற்கொலைகள் தற்கொலைகள் சொல்லிட்டு ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பட்டின இளைஞர்களை நம்ம விமர்சனம் செஞ்சுட்டு இருக்கோம் அது தவறான அப்ரோச் நம்ம அவங்க கிட்ட பேசல நம்ம கிட்ட பேசாம போடுறது நம்மளோட தப்பு நம்மளோட கல்லூரி ஆசிரியர்கள் பேசல நம்மளோட பள்ளிக்கூட ஆசிரியர்கள் சமூக நீதி அவங்களுக்கு சொல்லி கொடுக்கல நம்ம பேசல ஏன்னா அவன் மொழி நமக்கு தெரியல நம்ம டிவி கேக்கு சப்போர்ட் பண்ற கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் நம்மளுடைய நண்பா நண்பிகள் நம்மளுடைய ஜென்சி கிட்ஸ் சொல்லி கட்டிக்கிட்டு இப்ப அவங்க எல்லாம் தற்கொறியெல்லாம் கிடையாது அப்படி எல்லாம் கூப்பிடாதீங்க அவங்க சங்கிகள்லாம் கிடையாது அப்படி எல்லாம் கூப்பிடாதீங்கன்னு சொல்லி ஒரு குரல் அந்த குரல் அப்படின்னு பார்த்தா இப்ப ரீசெண்டா அறிவு அதுல அவங்க தலைமையே கொலப்பட மாதிரி அறிவு கண்ண திறந்து வைக்கிற மாதிரி ஒருத்தர் பேசியிருக்கிறார் அவர் அது அவங்களோட அந்த எம்எல்ஏ அவருடைய நம்மளுடைய கொள்கை தலைவர்கள் ஒருத்தரான மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாளோட சொந்தக்காரர் என்னடா இது இப்படி ஆயிபோச்சு டிவி கேக்கு சப்போர்ட் சப்போர்ட் பண்ற மாதிரி நம்ம கட்சியிலிருந்தே ஒரு குரல் வருதுன்னு சொல்லி தலைமையில இதோட நிக்காது அந்த ஆதரவு குரல் அந்த ஆதரவு குரல் ஒரு வீடு விடாம ஒரு இடம் விடாம எல்லா இடத்திலையும் எல்லா வீட்லயும் இன்னும் பலமா எதிரொலிக்குதான் இல்லையான்னு பாருங்க சும்மா பிளாஸ்ட் பிளாஸ்ட் தான்